தூய பிரான்சிஸ் சேவியர் காப்ரினி. இவர் 1850ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள சான் அஞ்சேலோ லொடிக்கியானோ என்ற இடத்தில் பிறந்தார். தொடக்கத்தில் இவர் ஒரு ஆசிரியராக பணியாற்றி வந்தார். அப்போது இவருக்கு துறவியாக போக வேண்டும் என்ற விருப்பம் ஏற்பட்டது. அதன்படி இவர் ஒரு துறவு மடத்துக்கு சென்று தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் அங்கிருந்தவர்கள் இவருடைய உடல்நிலையை காரணம் காட்டி இவரை துறவு மடத்திற்குள் எடுக்க மறுத்து விட்டார்கள். மேலும் ஒரு சில துறவு மடங்களுக்கு சென்ற போதும் காப்ரினிக்கு அதுதான் நடந்தது. அப்படி இருந்தாலும் இவர் மனம் தளராமல் ஒவ்வொரு துறவு மடத்திற்காக போய்கொண்டே இருந்தார். இந்நிலையில்தான் 1874ஆம் ஆண்டு பேரருட் தந்தை செராட்டி என்பவர் காப்ரினியை கொடோக்னோ என்ற இடத்தில் இருந்த ஒரு அனாதை இல்லத்தை கவனித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பொறுப்பினை காப்ரினி மிக சிறப்பாக செய்ததால் இவருடைய பேரும் புகழும் ஆயர் டோடி வரைக்கும் சென்றது. அவர் காப்ரினியை கூப்பிட்டு பாராட்டி அனாதை இல்லத்தை கவனித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் ஏழை குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியை கொடுக்குமாறும் கேட்டுக்கொண்டார். ஆயரிடமிருந்து இப்படி ஒரு பதிலை எதிர்பாராத காப்ரினி தன்னோடு மேலும் 6 சகோதரிகளை சேர்த்துக்கொண்டு திரு இருதய அருட்சகோதரிகள் என்றொரு சபையை தொடங்கி தன்னுடைய பணியை இன்னும் துரிதப்படுத்தினார். காப்ரினி செய்து வந்த இந்த பணிகளையெல்லாம் பார்த்துவிட்டு நிறைய பெண்கள் சபையில் வந்து சேர்ந்தார்கள். இதனால் மிக குறுகிய காலகட்டத்திலே திரு இருதய அருட்சகோதரிகள் சபை பல நாடுகளுக்கும் பரவத் தொடங்கியது. அனாதை குழந்தைகளை கவனித்துக் கொள்வதும் அவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுப்பதும் என்று காப்ரினியின் பணி மிக தீவிரமாக போய்க் கொண்டிருந்தது. ஆனால் இவருடைய உள்ளத்தில் சீனாவிற்கு சென்று மறைப்பணி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது. இது குறித்து இவர் அப்போது திருத்தந்தையாக இருந்த 13ஆம் சிங்கராயரிடம் கேட்டபோது, கிழக்கில் வேண்டாம், மேற்கிலேயே பணி செய் என்று சொல்லி அனுப்பினார். இதனால் காப்ரினி நியூயார்க்கிற்கு சென்று அங்கு தன்னுடைய பணிகளை செய்ய தொடங்கினார். நியூயார்க்கின் கடற்கரை ஓரங்களில் இவர் பணி செய்ய தொடங்கிய காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தார். அவற்றையெல்லாம் இவர் பொருட்படுத்தாமல் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி கொடுப்பதும், மருத்துவ சேவை செய்வதும், புலம் பெயர்ந்தோருடைய நலனில் அக்கறை செலுத்துவதும் என்று தன்னுடைய வாழ்நாளை செலவழித்தார். இவர் செய்த பணி பலரையும் கிறிஸ்துவின் பால் கொண்டு வந்து சேர்த்தது. இப்படி அயராது பாடுபட்ட காப்ரினியின் உடல்நலம் மெதுவாக குன்றத் தொடங்கியது. அதனால் இவர் 1917ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1946ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவரது நினைவு நாள் அக்டோபர் 13ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பு தந்தை இறைவாம், தனது இரக்க குணத்தால் பல ஏழை குழந்தைகளின் வாழ்வில் ஒளியேற்றிய இப்புனிதரின் வாழ்வை எங்கள் வாழ்வில் பதித்து, நாங்களும் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளின் மேல் இரக்கம் கொண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அவர்களின் வாழ்வில் ஒளியேற்ற கிருபை செய்யும். ஆமீன். தூய பிரான்சிஸ் சேவியர் காப்ரினி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.